மழைக்காக காத்திருந்த இயக்குனர் ஜெயம்கொண்டான், கண்டேன் காதலை உட்பட பல படங்களை இயக்கியவர் r kannan. இவர் இப்போது gowtham karthick நடிப்பில் ஒரு படத்தை இயக்க இருக்கிறார். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக ஷ்ரத்தா ஸ்ரீநாத் ஒப்பந்தம் ஆகியுள்ளார். இவர் கன்னடத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற யூ-டர்ன் படத்தின் கதாநாயகி. இந்த படத்தில் மற்ற கதாபாத்திரங்கள் போல மழையும் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லும் இயக்குனர் r kannan, அதனால்தான் நான் 8 மாதங்கள் காத்திருந்து அக்டோபர், நவம்பரில் இந்த படப்பிடிப்பை துவங்க இருக்கிறேன் என்கிறார். படத்தின் பெரும் பகுதி மழை நேரங்களில் நடிக்க இருக்கிறது. அக்டோபர் 4ஆம் தேதி படப்பிடிப்பு தொடங்கி தொடர்ந்து நடைபெற இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார் இயக்குனர் r kannan. இந்த படத்திற்கு பி.சி. ஸ்ரீராமுடன் உதவியாளராக இருந்த வி. மோகன் ஒளிப்பதிவு செய்ய இருக்கிறார்.